என்ற கண்ணு எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சௌக்கியமா இருக்கிறீங்களா? நீங்க தான் அந்த போடுற காமெடி கண்டென்ட்ல எல்லாம் vlog போடு, vlog அது என்ன vlog-ஆ vlog போடு vlog போடுன்னு சொல்றீங்களாமே, அதுக்காக தான் இந்த vlog.
Vlog vlog. ஆனா அஞ்சு ரூபாய்க்கு நடிக்க சொன்னா ஐம்பது ரூபாய்க்கு நடிக்கிறல்ல.
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
சரி okay.
So hi guys, எல்லாருமே வந்து நம்ம இப்போ ரீசெண்டாக போட்டுட்டு இருக்க என்ட்ரா கண்ணு வீடியோவுக்கு வந்து நல்ல சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் அதில் நிறைய கமெண்ட்ஸ் என்ன வருதுன்னா, vlog போடுங்க, நீங்க யாரு, நீங்க எப்படி மீட் பண்ணீங்க, இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ், எக்கச்சக்கமான கொஷின்ஸ் நாங்கள் பார்த்துட்டே இருக்கோம்.
ஸோ இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எப்படி மீட் பண்ணோம், நிறைய சண்டை வரும், நிறைய பிரச்சனை வரும், அது எல்லாமே நாங்கள் ஒன்று ஒன்றா உங்களுக்கு நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம்.
சண்டைலாம் பயங்கரமா ஒரு டாம் அண்ட் ஜெரி மாதிரி தான், எலியும் பூனையும் மாதிரி தான் நாங்க.
ஆமாம், இப்போ கூட சண்டை போட்டு தான் இந்த vlog எடுக்கிறோம், அது வேற விஷயம்,
ஏய், என்னடி சட்டையில கை வைக்கிற? மாவள அப்படியே ஒண்ணு விட்டேன்னு வச்சு வீங்கிடும்.
போடா, எங்களுக்குள்ள சண்டை இல்லைன்னா தான் ஆச்சரியம், சண்டை வந்துட்டே தான் இருக்கும்.
அப்புறமேட்டு சொல்கிறோம் உங்ககிட்ட.
அதே மாதிரி கண்டென்ட்ல என்னக்கா லூசுத்தனமா பண்றீங்க அப்படின்னு நிறைய பேர் கேக்குறீங்க.
ஏ உண்மையை தானே சொல்லியிருக்காங்க.
அதுதான் அதுதான் உங்களோட ஒரிஜினல் கேரக்டரான்னு கேக்குறீங்க.
அப்புறம் ஆமாம், அதுதான் ஒரிஜினல் கேரக்டர்.
ஆமா, அதுதான் என்னோட
ஏன்னா ஆன் the ஸ்பாட்டுக்கு மட்டும் மாற்றிக்குவா, மிச்ச டைம்ல பைத்தியமாக மாறிடுவா, அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
ஆ சரி வச்சுக்கோ.
அது லூசுத்தனமான ஒரு கேரக்டர்னு சொல்லலாம். அது அதுதான் ரியல் கேரக்டரும் கூட, அது வேற விஷயம்.
ஆமா, இவர் ரொம்ப தெளிவு.
ஏ வாடே
கார் பார்த்து நான் பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்து விட்டுருவேன்.
வாடி, உனக்கு சொர்க்கத்தை காட்டுறடி.
ஸோ நாங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ஆல்பம் சாங்க்கோசரம் தான் மீட் பண்ணோம். அது வந்து நான் ஒரு பெரிய மூவி பட்ஜெட் ப்ராஜெக்ட்ல சைன் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஏ
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
பெரிய பட்ஜெட்லாம் இல்ல, ஒரு சின்ன படத்துக்கு வந்து சுமாரா நான் ஒரு படத்துக்கு சைன் பண்ணியிருந்தேன். அப்போ அந்த படத்துல நடிச்சு நம்ம பெரிய ஆளா வர போறோம்ன்ற கனவுல இருக்கப்ப ஒரே ஒரு ஆல்பம் சாங் நடிச்சு கொடுக்குறீங்களான்னு இந்த பையன் வந்து கேட்டான்.
ஏன் நான் சொல்றேன் இதுக்கப்புறம், ஏன்னா அப்ப பர் டேக்கு வந்து என்கிட்ட வந்து கையில அமௌண்ட் இல்லை, கொஞ்சம் தான் இருந்துச்சு. இப்போ பர் டேக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் யாராச்சும் ஆர்டிஸ்ட் இருந்தா கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லியிருந்தேன். அவன் என்ன பண்ணா, ஆயிரம் ரூபாய்க்கு இவங்க தாண்டா கரெக்டா இருக்கும் ஆர்டிஸ்ட்க்கு ஆக்ட் பண்றதுக்குன்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டான்.
ஏன் சிரிக்கிறீங்க?
அப்போதான் இங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மீட்டிங் இதோட தமாசா இருக்கும். அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, சரி இவங்கன்னு ஓகே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. பர்கர் ஷாப், நார்மலா பர்கர் மேனா ஏதோ ஒரு ஷாப்புக்கு போயிட்டோம். போயிட்டு இவங்க கிட்ட என்ன வேணும்னு கேட்டேன்.
ஏங்க ஏதா ஏதா ஒரு சாப்பிட்ற கடைக்கு போனா ஒரு சாங்கோட ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர் எல்லாமே இவன் தான். இவ நம்மள அப்ரோச் பண்றப்ப என்ன கேட்க, என்ன சாப்பிடுறீங்கன்னு கேக்குறப்போ ஒரு ஃபார்மாலிட்டிக்கு நம்ம என்ன சொல்லுவோம், பசியே உண்மையாலும் இருந்தாலும் ஐயோ அதெல்லாம் எனக்கு எதுவும் வேணாங்கன்னு சொல்லுவோமா மாட்டோமா? அதே தான் நானும் சொன்னேன்.
நெக்ஸ்ட் நான் கண்டினியூ பண்றேன். பர்கர் கூட சொல்லுங்க அப்படின்னு சொன்னான். இல்லைங்க நான் சாப்பிட மாட்டேன் நான் சொல்லிட்டேன். இவ வேணான்னு சொல்லிட்டா நான் சொல்லிட்டேன். அதை சொன்னதுக்கு அப்புறம் எல்லாம் வந்து டேபிள் மேல வச்சாச்சு. வச்சதுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா, சரி இவ தான் வேணான்ட்டாலே ஒரு பர்கர் நம்மளுக்கு மிச்சம், நம்ம எடுத்துட்டு போய் நம்ம ஜாலியா சாப்பிடுவோம்னு திரும்பி திரும்பி பாக்கிறதுக்குள்ள அந்த பர்கர் எடுத்து பைக்குள்ள வச்சுட்டு இருக்கிறாங்க. என்னன்னு கேட்டா எங்க வீட்டுல இருக்கிறவங்க சாப்பிடுவாங்க, நான் எடுத்துட்டு போறேன் அப்படின்னு எடுத்துட்டு போயிட்டோம்.
எனக்கு வந்து இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டா இருக்கட்டும், இந்த வந்து இந்த பீஸா பர்கரா இருக்கட்டும், இதெல்லாமே வந்து நான் சாப்பிட மாட்டேன்.
ஆமா சாப்பிட மாட்டான், தான தர்மம், அதனால மத்தவங்களுக்கு பண்ணுவான். அதுவும் அவங்க காசுலன்னு பண்ண மாட்டாங்க.
ஏ- ஏ- ஏ-
கரெக்டா ஆப்பு வைக்கிறது அது என் காசுல தான் பண்ணுவாங்க அதிகமா.
பண்ண என்ன போ, உனக்காக நான் எஃபர்ட் எடுத்து வந்து கை கால் வலிக்க வலிக்க அத்தனை வாட்டி அத்தனை டேக் எடுப்பாங்க.
வலிக்க வலிக்க வரது ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரத்துல முக்கால் மணி நேரம் உடம்பு வலிக்குது கால் வலிக்குதுன்னு உட்காந்துப்பாங்க.
நான் ஆ சரி ஓகே, நான் ஆமா ஆமாடா ஆமா
அந்த கால் மணி நேரத்துல ஒரு சீன் எடுப்பாங்க, இன்னொரு சீன் நாளைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னுவாங்க.
பொம்பளைன்னா பொறுமை வேணும். இப்படி பஜாரித்தனம் பண்ணக்கூடாது.
குடுக்குற பேமெண்ட் ஆயிரம் ரூபாய் தான் கொடுத்தேன்னு சொன்னேன்ல, அப்போ ஒரு பர்கர் வாங்கி கொடுத்தா
உனக்கெல்லாம் ஆயிரம் ரூபாவே அதிகம், ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களாம்.
ஒரு பர்கர் ஒரு பர்கர் வாங்கி கொடுத்தா குறைஞ்சு போயிருவேன். நான் தலையை கலைக்காட ப்ளீஸ்.
பார்க்க ஜெகன்மோகினி மாதிரி இருந்துட்டு கலைய கலைக்காது பிளீஸா.
அப்புறமா வந்து ஆனா நிறைய கமெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் நெகட்டிவா வரும். நிறையனா நிறைய இல்ல, இப்போ ஒரு நைன் ஹண்ட்ரட் பர்சன்ட்ல நைன்டி எயிட் பர்சன்ட் வந்து நீங்க பாசிட்டிவா கமெண்ட் பண்ணா எங்களுக்கு அதுல டூ பர்சன்ட் வந்து கண்டிப்பா வந்து நெகட்டிவா வரும். ஏன்னா இந்த பொண்ணு இப்படி பண்ணுது அப்படி பண்ணுது. கண்டிப்பா ஓப்பனா உண்மையை சொல்லணும்னா உங்களை எல்லாத்தையும் வந்து என்டர்டெயின் பண்ணணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் நாங்க வந்து இந்த ஃபன் கண்டென்ட் பண்ணிட்டு இருக்கோம். அது இந்த ஜேர்னல் உங்களை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு.
எஸ்,
நாங்க வேற மாதிரி மாத்தி போட்டாலும் நீங்க வந்து கேக்குறீங்க, அதே பண்ணுங்க, என்றா கண்ணு பண்ணுங்க, என்றா கண்ணு பண்ணுங்க நீங்க கேக்குறீங்க.
பெறப்பட்ட பேடிஎம் தொகை ஐநூறு ரூபாய்.
என்ன ஷார்ப்பு ஓட்டா பலாப்பழ மாதிரி பழக்கம் போல் இருக்கே.
உன்னை யாரோ திட்டுறாங்களா? வரவங்களும் என்னதான் திட்டுறாங்க.
உன்னையா திட்டுறாங்க?
நீ உன்னை யாரோ திட்டுனா உனக்கு தெரியும். எனக்கு வந்து எனக்கு வந்து அப்போ மனசு கஷ்டமா இருக்கும்.
வந்து
அடுத்த
ஒழுங்கா பேசுறதும் புரியல.
வாட்டி
மனசு கஷ்டமான தூக்குல தொங்குங்க, அதுக்கு என்ன பண்றது
அடுத்த வாட்டி வீடியோ பண்ணும்போது நம்மளால திட்டுறாங்க, வீடியோவே வேணாம் அப்படி தோணும்.
அப்படின்னு தோணும். ம்
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
சரி ஓகே, அதெல்லாம் இருக்குது. இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஏற்காடு போயிட்டு இருக்கோம்.
ம் ம்
ஒரு ஜாலியா போகலாம் அப்படின்ற ஒரு பிளானு. சரி ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தீங்க vlog போடுங்கன்னு, vlog எடுத்த மாதிரி இருக்கும், அப்படியே ஏற்காடும் போன மாதிரி இருக்கும். அதுதான் எங்களோட பிளான் ஆக்சுவலி.
ஸோ போய் மிளகா பஜ்ஜி, அப்புறமா வந்து சோளக்கருது, இதெல்லாம் சாப்பிடுவேன்.
சோள கருது இல்ல கருதிலடி, அது கதிர், அது சோள கதிர்,
சோளக்கருது, சோளக்கதிர்,
எவ்வளவு வாட்டி சொன்னேன், அழகா இருந்தா அறிவு சுத்தமா இருக்காதுன்னு.
கருது இல்ல முண்டம்.
சோளக்கருது, சோளக்கதிர்,
ஐயோ இவ இவ்வளவு
இதுக்கு தான் படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
சோளக்கருது.
கருது இல்லடி கதிர், சோள கதிர்.
ஆ ஆ சரிங்க, சோளக்கதிர்.
சும்மா இருந்துட்டு நீ.
அதெல்லாம் சாப்பிடுவோம், மாங்காய் சாப்பிடுவோம், இதெல்லாம் சாப்பிடுவோம்.
அதெல்லாம் அதெல்லாம் இவ காசுல சாப்பிடுவோம்.
இதெல்லாம் இவன் காசுல சாப்பிடுவேன்.
ஆ நோட்டு வாங்க நோட்டு வாங்க நோட்டு வாங்க நோட்டு வாங்க.
நீங்க வந்து வந்து அதெல்லாம் பா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இவனை நான் எப்படிலாம் இவனுக்கு ஆப்பு வைக்கிற வித்தியாசம் வித்தியாசமான்றத நீங்க பார்த்து இந்த வீடியோ என்ஜாய் பண்ணுங்க.
ம் என்ஜாய் பண்ணிட்டாலும்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
உங்களுக்கு அங்க போய் அந்த வீடியோவை காட்டுறோம்.
நான் போய் பிரஷ் பண்ணிட்டு குளிச்சுட்டு வந்துடுறேன். பாய்.
A few moments later.
அதாவது நாங்க ஏற்காடு ஏறியாச்சு. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் பெண்ட்ல இருக்கோம். இன்னொரு டுவெண்ட்டி தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் தான் நினைக்கிறேன்.
நாங்க ஏற்காடு போகணும்னு முடிவெடுக்கிறதுக்கான மெயின் ரீசனே மேல ஃபுல்லா மிஸ்டா இருக்கு, சூப்பரா இருக்கு அப்படின்னாங்க.
மஸ்டா இருக்கு. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
ஆனா அடிக்கிற வெயிலு ஆஹ்
நாங்க போகும்போது தான் வெயில் வருது, லாரி வருது, இந்த முன்னாடி எங்களுக்கு முன்னாடி ஒரு லாரி போயிட்டு இருக்கு. இதெல்லாம் எங்களுக்கு பார்க்கும்போது தான்
என்ன கொடுமை சரவணன்.
இது வெறும் ஸ்டார்டிங் தான். இந்த vlog எப்படி எங்களுக்கு ஆரம்பிக்கணும்லாம் எங்களுக்கு தெரியல. ஏன்னா ஃபர்ஸ்ட் நாள் ஜென்ரலா எடுப்போம் அப்படின்னு தான் எடுக்கிறோம். ஸோ போக போக vlog எடுக்கும் போது நிறைய கிளிப்பேஜஸ் நிறைய டிஃப்ரெண்டா எடுக்கலாம் அப்படின்னு ஐடியா தான்.
பேசிக்கலி நாங்க ரெண்டு பேரும் ஒரு பெரிய ஆங்கர்ஸ்.
நான் ஜெயா டிவில இருக்கும் போது கூட இப்படிலாம் சொன்னது இல்லடி. நானு
சும்மா சொன்னோம். ஆக்சுவலா வணக்கம், எங்க இருந்து கால் பண்றீங்க, என்ன பண்றீங்க, உங்களுக்கு என்ன பாட்டு வேணும் அப்படியே கேட்டு நாங்க பழகிட்ட எங்களுக்கு
நாங்க இல்ல நான்
Flashback.
Okay
okay, உங்களோட டாஸ்க் என்ன? இப்போ உங்களுக்கு கேள்வி கேட்க போறோம். உண்மையை சொல்லுங்க, நீங்க எத்தனை எத்தனை டைம் ஒரு நாளைக்கு மேக்கப் யூஸ் பண்ணுவீங்க? நான் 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 சொட்ட
ஷட் அப் அமௌண்ட். நீ ஒரு ஜெயா டிவின்ற ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம்ல வேலை பார்த்திருக்கலாம். ஆனா டூ தௌசண்ட் எயிட்டீன்ல இருந்து I am anchor, ஓகேவா? நாங்களும் ஒரு சில பாதைகளை கடந்து தான் வந்திருக்கிறோம்.
புடவை
இருந்தது
அது புடவைன்னு சொன்னது வந்து நீங்க கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது வேற மேட்ரு, அப்புறமேட்டு உங்களுக்கு சொல்றேன் நான்.
சுமாரு அது வந்து என்னன்னா ஒரு சாரி ஷோரூம்க்கு பிராண்ட் அம்பாசிடரா இருக்கும்.
கூறு இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல சாரி, அருமையான சாரி, நீங்க பார்த்து பார்த்து போட்டு போட்டு வாங்கலாம் அப்படின்ற.
ஏ நானா அங்க சேல்ஸ் கேர்ள். ஏய் ஷட் அப். நான் ஒண்ணும் அங்க சேல்ஸ் கேர்ள் எல்லாம் இல்லைங்க. அவங்க வந்து ஆங்கரிங்க்கு கேட்டிருந்தாங்க, ரீல்ஸ் எடுக்கணும், வீடியோஸ் எடுக்கணும், ஸோ நீங்க அந்த சாரீஸ் பத்தி லைவ் போடணும்னாங்க.
Flashback.
நம்ம பார்க்க போகிறது பூந்தமிழ் சாரீஸுங்க.
யாரா அவ பைத்தியக்காரன் மாதிரி பேசிட்டு இருக்கிறா அப்படின்னு வாங்க. அதுக்கப்புறம்
அந்த பேச்சு திறமை இருக்கனாலதான் இன்னைக்கு வரைக்கும் இந்த உலகத்துல நான் ஜாலியா சர்வை பண்ணிட்டு இருக்கேன்.
சர்வே பண்ணல, நான் வச்சு தூக்கி காப்பாத்திட்டு இருக்கிறேன். இவன் மட்டும் நான் இல்லைன்னு வச்சுக்கோ, என்னைக்கோ திசை தெரியாம போயிருப்போம் அந்த பக்கம்.
இவன் ஒரு உதவாக்கற, நீ அவனுக்கு அசிஸ்டன்ட் உதவாக்கறியா?
டெய்லியும் வந்துடுறாங்க காலையில. ஒரு விஷயம் அவங்க வீட்டுல டெய்லியும் அமுச்சு விட்டுறாங்க. ஏன்னு கேட்டா, இல்லப்பா டெய்லி வீட்டுல என்ன சாப்பாடு கேட்டுட்டே இருக்கா, எங்களால தர முடியாது. அவங்க அம்மா ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க.
எங்க மம்மி பாப்பாங்க,
அதான் சொல்றேன், ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஏன்னா ஆண்டி அப்ப நீங்க தான் மாட்டி விடுறீங்களா என்னைய அப்படின்னு கேட்டேன்.
கேட்பாங்க.
ஆனா ஆமாப்பா அப்படின்னு முடிச்சிடுறாங்க வேற.
நம்ம கொஞ்சம் அள்ளி வைப்போம்.
அத பத்தி நான் என்ன சொல்றது?
ஆள் பார்க்க குட்டியா இருக்கு, கொஞ்சம் தான் சாப்பிடு அப்படின்னு நினைக்க கூடாது.
ஆனா சாப்பிடுறதெல்லாம் எக்கச்சக்கமா சாப்பிடுறாங்க.
நான் ஓரளவு மீடியமா சாப்பிடுவேன்.
பத்து நிமிஷத்துக்கு ஒரு டைம் பஜ்ஜி கேட்பா, இருபது நிமிஷத்துக்கு ஒரு டைம் டீ கேட்பா, முப்பது நிமிஷத்துக்கு ஒரு டைம் போண்டா கேட்பா.
ம்.
அதுக்கப்புறம் என்னோட பைசாவெல்லாம் காலி பண்ணிட்டு அரிசு அச்சுச்சோ காலி அடிச்சா, நான் இதுக்கு தான் சொன்னேன் நம்ம சின்னதா ஒரு கையேந்தி பவன் போயினா அஞ்சு ரூபால முடிச்சிருக்கலாமா அப்படின்னு ஆரம்பிப்பா. இதெல்லாம் எனக்கு தேவை.
முட்டைய பார்த்தா பறந்துடுச்சு ஓடி வந்து புடுங்கி தின்ற நாயெல்லாம் பேச.
ஆமா, நானாச்சும் முட்டை மட்டும் தான் சாப்பிடுறேன், நானா முட்டை மட்டும் தான் சாப்பிடுறேன். இவன் வேற எது கிடைச்சாலுமே வந்து ஜாலியா சாப்பிட்டு ஜாலியா இருப்பான்.
சரியான முட்டை பைத்தியங்க இவன். எங்க இவன் இவன் கூட ஒரு ரெண்டு வாட்டி போயிட்டு என்னப்பா சாப்பிடுற அப்படின்னு எங்க வீட்டுல கேட்க ஆரம்பிச்சுட்டு கடைசியில இவன் இவன் எதுவுமே சொல்லல. எங்க டாடி ஆர்டர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு, ஹரிஷ்க்கு ரெண்டு பிளேட் கலக்கி ரெண்டு பிளேட் ஆம்லெட் கொண்டு வந்துருங்க அப்படின்றாரு.
ஆஹ் இவ இவன் வந்து ஏற்காடுலாம் வந்தானா அவங்க டேடி கேட்கவே மாட்டாரு, கையில மிளகா பஜ்ஜி வாங்கி கொடுத்துருவாரு.
அந்த அளவுக்கு
ஏன்னா தெரியும் வந்தாவே மிளகா பஜ்ஜி நாய் கேட்கும்ட்டு. அது பார்த்தாலும் காம்ப்ளிமெண்ட்ரியா வந்து பிரெட் ஆம்லெட் அது சென்டர்ல வந்து அடிக்கடி போயிட்டு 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 வந்து வந்து சாப்பிடுவாங்க இவங்க. இல்ல மேக்சிமம் நாங்க எல்லா ஊரும் ஆல்மோஸ்ட் கவர் பண்ணிட்டோம்.
இன்னும்
இன்னும் கொஞ்சம் கவர் பண்ண வேண்டியதா இருக்கு.
எங்களுக்கும் ஆசை இருக்கு, நிறைய இடத்துக்கு போயிட்டு vlog எடுத்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்.
இல்ல இப்பதான் ஃபாரின் போலாம் ஒரு பிளான்ல இருந்தோம். அதுக்குள்ள சில பல அதாவது பிரச்சனைலாம் வந்தனால ஆஹ் எங்களால
ஏங்க இப்ப எதை நினைச்சாலுமே பயமா இருக்குங்க. ட்ரெயின்ல போனா ட்ரெயின் லேட் ஆகுது, ஃபிளைட்ல போனா ஃபிளைட் வெடிக்குது. நான் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்றேன்னா அதே பேர்லயே ஓபன் பண்ணுன்னா எனக்கு யூடியூப் சேனலே வேணாம்.
என்ன பேர் தெரியுமா? அது பயங்கரமான பேர், லில்லிபுட்.
ஏய் சொல்லாதடா.
கையை தட்டு.
லில்லிபுட் கேள்விப்பட்டிருப்பீங்க. கட்டை வலு வந்து
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
உயரம் தான் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது இவங்க தான், வேற யாரும் இல்ல. கொங்கு.
யாரெல்லாம் ஷார்ட்டா இருந்துட்டு இந்த வீடியோவை பாக்குறீங்களோ, உங்களை யாரெல்லாம் ரொம்ப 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 குட்டியா இருக்குன்னு சொல்றாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை நான் பதிவு பண்றேன்.
ஆஹ் ஆஹ் அவங்களுக்கெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது, பேசாம அப்படியே விட்டுட்டு என்னன்னு
அவங்களுக்காக இந்த வீடியோவை நான் பதிவு பண்றேன். Cute short girls are always cute girls.
வாய தம்பி வாயில வெட்டல போட்டிருப்பீங்க போல, துப்பிட்டு பேசுங்க, அப்பதான் மற்றவங்களுக்கு புரியும். ஆஹ்.